கூட்டம் வந்தாங்க. இப்போ டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோக்கார் பாட்டு வந்தாலே எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். அது பார்த்த உடனே சவுண்ட் அதிகமா வச்சு கேட்போம் நான்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாட்ஷா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாலும் பண்ணாங்க. ரீ ரிலீஸ்லேயே அப்படியே சக்க போடு போட்டுட்ருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்துக்கு இந்த 2025லேயும் பார்த்திங்கன்னா புது படத்தை கொண்டாடுற மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதற்கு வந்து அந்த மேஜிக்கு உண்டான காரணமே வந்து ரஜினிகாந்த் என்ற மனிதருக்கு மட்டுமே. அதாவது பாஷா படத்தை பார்த்து தான் ஆட்டோ டிரைவர்னால் மரியாதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாஷாவுக்கு முன்னாடி ஆட்டோவில் ஏறுறதுக்கே பயப்படுவாங்க. அந்த பயத்தை எல்லாம் தூக்கி போட வச்சது தலைவரின் பாஷா படம் தான். இந்த வீடியோவில் வந்து ஆட்டோ ஓட்டுற பெண்கள் வந்து தலைவரை பற்றியும் பாஷா பற்றியும் பேசினதை வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
வா, நம்ம சூப்பர் ஸ்டாரே ஆட்டோ ஓட்டினா நம்ம ஓட்டுறதுக்கு என்ன? நம்ம கையை சம்பாரிச்சோமா நம்ம சாப்பிட்டோமான்னு இருக்கோம். மாசமானா சம்பளத்துக்கு காத்து இருக்க மாட்டோம்.